ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 26. ஏட்டு வரட்டும் விசாரிப்போம் என்ற முனிமா சாந்தினியை ஒரே அமுக்க அமுக்கிவிட வசந்தா சாந்தினியுடைய நகையை கலட்ட சாந்தினி தரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்க அதையெல்லாம் பூன்னு ஊதிரி தள்ளிட்டு அவள் நகைகளை கலற்றி ஒவ்வொருத்தராக போட்டுக்கொள்ள வைர முகப்பு வைத்த தாலி செங்கிலியை பார்த்த ஒருத்தி, தாலி இருக்கே என்ன பண்ணுறது என்று கேட்க ஹ ஹ ஹ என்று சிரித்த வசந்தா, ஏண்டி கள்ளக்காதலுக்காக கட்டின புருஷனை கல்லை தூக்கி போட்டு கொன்னவ நீ, நீ எல்லாம் தாலி சென்டிமெண்ட் பார்க்குற பாரு என்று சிரிக்க, அட ஆமாம், ஒன்றுக்கு 2 பேர் இருந்தும் வெறும் எனக்கு நகை நட்டு வாங்கி தரலை, ஏதோ குருட்டு அதிர்ஷ்டம் நமக்கு வைர நகை கிடச்சிருக்கு, போட வேண்டியது தானே என்று அவள் தன் கழுத்தில் போட்டு பார்த்தாள். இப்படி அந்த 5 பேரும் அவளுடைய நகைகளை போட்டு பார்த்தார்கள். ஏங்கா சரசு, இந்த நகையெல்லாம் போட்டால் நான் கூட அழகா தாக்கா தெரிகிறேன். ஆமாடி, நீ அம்புட்டு அழகாத்தான் இருக்கிற என்றாள் சரசு. நம்ம கூட பணக்கார வீட்டு பொண்ணுங்கள்லாம் அழகா இருக்காங்கன்னு நினைக்கிறோம், ஆனால் உண்மை அது இல்லைன்னு நல்லா தெரியுது. இதை பாரு, இந்த நகைகளை போட்டது நாமெல்லாம் எம்புட்டு அழகா இருக்கோம், இதே இவளை பாரு என்று சாந்தினியை காட்டி நகையை கலட்டியதும் மூலி அலங்காரி மாதிரி இருக்கிறா, அவ கட்டியிருக்கிற சேலையையும் அவுத்துட்டா என்று சொல்ல, ஐயோ வேண்டாம் வேண்டாம் என்று சாந்தினி அலற, என்னடி இவ எதுக்குடி இப்படி அலறா என்று சரசு கேட்க, நீ சொன்னதை கேட்டு அவ சேலையை அவுத்து விட போகிறோமோன்னு பயந்துட்டா என்று வசந்தா சிரிக்க, அந்த நேரம் அங்கே வந்த பெண் காவலர், அடடா செத்த நேரம் இருக்கட்டும்னு பார்த்தா அதுக்குள்ள நகையை வாங்கி போட்டு அலப்பற பண்ணுறீங்களா என்றவர் உள்ளே வந்து, ஏய் தாங்க என்று நகையை கேட்க, இப்போ என்ன ஒரு 2 மணி நேரம் நான் போட்டுட்டு கொடுத்தா என்ன என்று தேவி கேட்க, 2 மணி நேரம் உங்கிட்ட அந்த நகை இருந்தால் அதை ஒழிச்சு வச்சுட்டு காணாமனு சொல்லிடுவேன் என்ற பெண் காவலர் சாந்தினியின் நகைகளை வாங்கி கொண்டு இருக்க, என்ன ஏட்டு புதுசாக இருக்கே, வாயை திறக்க மாட்டேங்குது, என்ன கேஸு என்று சரசு கேட்க, எல்லாம் ஓங்கேசு தான் என்றார். என்னது எங்கேசா, விவரமா சொல்லுங்க என்று சரசு கேட்க, சரி இன்னைக்கு சரசு வேட்டையாட போகிறான், நிறைய சம்பவம் நடக்க போகுது, பரவாயில்லை, இன்னைக்கு மட்டுமில்லை, இவ இங்கே இருக்கும் வரைக்கும் பொழுது நல்லா போகும் என்று நினைத்தார்கள் அந்த பெண் கைதிகள்.
அந்த பெண் காவலர் நித்திலாவை சாந்தினி கொடுமைப்படுத்தியதை சொல்ல கேட்க கேட்க, அட இந்த பொம்பளைக்குள்ள இவ்வளவு ராட்சச குணமா என்று பார்த்த மற்ற பெண்கள் சரசுவை பார்த்து, சரசு நீ தான் பெரிய ஆளுன்னு நினச்சோம், இவ உன்னை விட பெரிய ஆளாக இருப்பா போலையே என்று மற்றவர்கள் சீண்ட சரசுவுக்கு கோபம் எகிரியது. ஏண்டி பொம்பளைக்கு பொம்பளை தாண்டி மொத எதிரி, ஆம்பளை கூட சத்த வழிஞ்சிட்டு போயிடுவான். மருமகள்களை கண்டா எப்படித்தான் இருக்குமோ உங்களை மாதிரி பொம்பளைகளுக்கு என்ற சரசு சாந்தினியை முறைக்க, சாந்தினி சரசுவை நிமிர்ந்து கூட பார்க்கலை. பயம்தான். சரசுவின் முகம் பாதி தீக்காயம் பட்டு கருகி போய் கண்ணங்கரேர் என்று பார்க்கவே பயங்கரமாக இருந்தது, கோரமாக இருந்தது. வசந்தா சாந்தினி தலையை நிமிர்த்தி, என்னடி எங்களை பார்த்து வெக்கப்படுறியா? நாங்கள் என்ன உன் மாமனா மச்சானா? நல்லா பாருடி என்று இரண்டு அடி அடிக்க ஆ என்று அலறிய சாந்தினி வலி தாங்க முடியாமல் சரசுவை பார்க்க, என் முகம் உனக்கு பயமா இருக்கா, அருவருப்பா இருக்கா என்று கேட்க, ஆமாம் ஆமாம் என்று பயந்து போய் சாந்தினி தலையாட்ட, இருக்கும்ல, உன்ன மாதிரி தான் என் மாமியாரும் என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. நான் எது செஞ்சாலும் குத்தம் குறைச்சல் சொல்லுவா. நான் தாட்டியா பெரிய பொம்பளையா இருக்கேனாம். அவன் மகன் சரின்னு சொன்னதால தானே கட்டி வச்சா. வந்த மருமக அச்சு குலையாம அப்படியே இருப்பாளா? இல்லை இருக்க புருஷன்தான் விட்டு வைப்பானா? சரசுவுக்கு கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சு. உடம்பு தாட்டியா போயிருச்சு. புள்ள பொறக்கலை. மாமியார்காரி ஏசினா. பொறுமையாகத்தான் இருந்தேன். கடைசியாக ஒரு நாள் வடை சுட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ சண்டை வர மாமியார் சுடுற எண்ணெயை தூக்கி என் மேலே ஊற்றிட்டா. வெந்து துடிச்சு போயிட்டேன். 6 மாதம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கிடந்தேன். வந்து பார்த்தவ மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிவிட்டா. சரி போடான்னு புருஷனை விட்டுட்டேன். அவன் ஆத்தா பேச்சு கேட்குற நாயி. எல்லாத்துக்கும் காரணம் என் மாமியார். ஒரே தூக்கு. என் ஒத்த கையால் அவளை தூக்கி சுவத்தில் சாய்ச்சி வச்சு 1/4 மணி நேரம் அவ துடிக்கிறத பார்த்தேன். என் புருஷனும் அவன் பொண்டாட்டியும் என் கிட்ட கூட வர பயந்துக்கிட்டு விட்டுரு விட்டுருன்னு கத்துனானுங்க. 1/4 மணி நேரத்தில் மாமியார் மண்டையை போட்டுட்டா. நானும் அவளை கீழே போட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். வெளியே யார் இருக்கா எனக்கு சோறு போட? எனக்கு உள்ளேயே வந்துட்டேன் என்றாள். என் மாமியார் கூட என் மாமியார் கூட சோத்துல கை வைக்க விடமாட்டா. நீ அதையும் செஞ்சிருக்க. உன்னை என்ன பண்ணுறது என்று கேட்ட சரசு ஒரே எட்டில் சாந்தினியை அப்படியே தூக்கி ஒற்றை கையால் சுவற்றில் சாய்த்தாள். அவ்வளவுதான், சாந்தினி உயிர் பயத்தில் துடித்தது. 2-3 நிமிடம் அவள் துடிப்பதை பார்த்தவள் கையை எடுக்க பொத்தென விழுந்தாள் சாந்தினி. அப்படியே மயங்கி போனாள். அதன் பிறகு அவள் ஜெயிலில் இருந்தவரை அந்த 4-5 பேருடைய துணி துவைப்பது, சாப்பாடு வாங்கி கொடுப்பது, கால்கை பிடித்து விடுவது என்று அத்தனை வேலையும் செய்தாள். செய்யலைனா ஒரே தூக்கில் சரசு தூக்கி விடுவாள். இதோ பாருடி, எத்தனை கொலை பண்ணினாலும் ஒரே தண்டனை தான். ஐயோ பாவம்னு பார்க்க மாட்டேன், போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன் என்று மிரட்டவும் பயந்து போனார். கால கொடுமை. வீட்டில் காப்பி குடித்த டம்ளரை கூட சிங்கில் போட மாட்டார். கேரகம் இங்கே வந்து கொலகாரிக்கு பயந்து அவளுக்கு அத்தனை வேலையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவ மட்டுமா, திருடி கொள்ளக்காரி அத்தனை பேருக்கும் சேர்த்து சேவகம் பண்ண வேண்டி இருக்கே. இது மட்டும் ஊருக்குள்ளே தெரிஞ்சது யாரும் இவளை மதிக்க மாட்டாங்க. ஏன் இப்போ மட்டும் என்ன இவ கைதாகி சிறைக்கு வந்திருக்கா. இதை என் ஃப்ரெண்ட்ஸ் கேள்விப்பட்டா என்ன நினைப்பாங்க? என் கௌரவமே போச்சு. இதில் இவளுக தொல்லை வேற என்று நொடித்து கொண்டாள். அவள் கணவனையும் ஜெயிலில் அடைத்ததுதான் அவளுக்கு பயமாக இருந்தது. எங்களை ஜெயிலில் அடைக்கும் போது கட்டின புருஷன் ஆத்திரேயனை கண்டிப்பாக அவனையும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க என்று மொத்த குடும்பத்துக்கும் தெரியும். ஆக மொத்தம் மொத்த குடும்பமும் உள்ளே இருந்தார்கள். யார் எங்களை வெளியே எடுக்கிறது? அரிஜித் அந்த அளவு திறமையானவன் இல்லை. மகள் வீட்டார்கள் வருவார்களா என்றே தெரியலை. ஏனென்றால் அவங்க ரொம்ப நீதி நியாயம் நேர்மையெல்லாம் பேசுகிற ஆளுக. அதுவும் அந்த நித்திலா விஷயத்தில் அவங்க பேச்சை நாங்கள் கேட்கல அப்படின்னு எங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருந்தானுங்க. அவங்க வரமாட்டானுங்க. அப்போ யார் எங்களை வெளியே கொண்டு வர்றது என்று தடிமாறி போனாள் சாந்தினி. இதில் அவர்கள் சொன்ன அத்தனை வேலையையும் இவள் செய்யணும். செய்யலைனா விதவிதமாக யோசிச்சு யோசிச்சு இவளுக்கு தண்டனை கொடுப்பாங்க. சாந்தினி அங்கே உள்ள உயர் அதிகாரிகள் கிட்ட சொல்லி கூட பார்த்தாள். என்னை வேற சிறையில் வேற அறையில் போடுங்க என்று சொன்னாலும் காதில் வாங்கலை. சனி ஞாயிறு கோர்ட்டு லீவு, திங்கட்கிழமை தான் மனு போடணும் என்று வக்கீல் சொல்லிவிட்டார். அப்ப இந்த 2 நாளும் இங்கேதானா என்று பயந்து போனார். அவள் நித்திலாவுக்கு கொடுத்த தண்டனை எல்லாம் ஒன்றுமே இல்லை. இங்கே அந்த கொலைகாரி கொடுத்த தண்டனை தான் அதிகம். இரவில் தூங்கவே விடமாட்டாள். அவள் பக்கத்தில் தான் படுக்கணும். பயந்து போய் அவள் பக்கமே திரும்பாமல் இந்த பக்கம் பார்த்து இருப்பாள் சாந்தினி.
விடுவாளா சரசு? ஏய், என் பக்கம் திரும்படி, என்ன பாருடி என்று சொல்லி அந்த ராத்திரி நேரத்தில் தூங்க விடாமல் செய்வாள். மீறி கண்ணயர்ந்தால் சுள்ளீரென ஒரு அடி அடித்து அடித்து முதுகில் அடிப்பாள். ஐயா, அம்மா, அப்பா என்று சாந்தினி அலறிக்கொண்டு எழுந்தாள். ஏண்டி கத்துன என்று முனியம்மாவோ வசந்தாவோ அடிப்பார்கள். பகலில் தூங்குவார்கள், இரவில் விழித்திருந்து இவளை தூங்க விடாமல் படுத்தி எடுப்பார்கள். அந்த சின்ன அறையில் இருந்த 5 பெண்களுமே நரகம் என்றால் எப்படி இருக்கும் என்று சாந்தினிக்கு காட்டினார்கள். மதுரையில் வெண்பாவை லாக்கப்பில் அடைக்கலை. சும்மா ஸ்டேஷனில் எந்த விசாரணையும் இல்லாமல் ஒரு நாள் முழுவதும் உட்கார வைத்தார்கள். அவள் அப்பாவோ கணவனோ வாங்கி கொடுத்த எதையும் அவளை சாப்பிட விடலை. அவர்கள் சாப்பிட்டுவிட்டு அவளுக்கு மட்டமான டீயும் சாப்பாடும் வாங்கி கொடுத்தார்கள். ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடும் வெண்பாவால் ரோட்டுக்கடை சாப்பாடு சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாமல் திணறி தெரியாமல் தூக்கி போட்டாள். அன்று இரவு பெண் காவலர்களும் இருந்தார்கள். இரவு 11 மணிக்கு எங்கே இருந்தோ ஒரு 10 பெண்களை கூட்டி வந்தார்கள். அந்த பெண்களின் நடை உடை பாவனைகளும் மேக்கப்பும் அவர்களின் சிரிப்பும் வெண்பாவிற்கு அருவருப்பை கொடுத்தது. அவளை பார்த்ததும், ஹே, ரொம்ப அழகா இருக்காடி என்ற பெண், உன்னை எங்கே பிடிச்சானுங்க என்று கேட்க, என் வீட்டில் என்றாள். ஓ, வீட்டிலேயே தைரியமாக நடத்துறியா? ஆமாம், ஆளு பார்க்கும்போதே சூப்பராக இருக்க, உன்னை சும்மா விடமாட்டானுங்களே, எனக்கு உனக்குன்னு இவனுங்க போட்டி போட்டிருப்பானுங்களே. இவனுங்க எங்களை கூட விட மாட்டானுங்க என்று பேச அவளுக்கு அருவருப்பாய் போய்விட்டது. சி, தள்ளுங்க, நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை என்று சத்தம் போட, ஏய் யாரெங்கே, யார் சத்தம் போடுறது என்று பெண் காவலர் அதட்ட, என்னடி எங்களை பார்த்து சீங்கிற, நீயும் எங்களை மாதிரி கேசு தாண்டி, என்ன நீ கொஞ்சம் வெள்ளையா அப்படியே தழுக்கா இருக்கிற என்று ஒருத்தி பேச நொந்து போனாள் வெண்பா. என்னடா இது, என்னமோ கொலை செய்த மாதிரி கொண்டு வந்து ஸ்டேஷனில் உட்கார வச்சு இவளை விசாரிக்கவே இல்லை. இவ என்னடானா மோசமான பொம்பளைகளோட உட்கார வச்சு அவளுக என்னை பற்றி தப்பு தப்பாக என்னென்னமோ பேசுகிறாளுக, ச்சே என்று அழுது கண்ணீர் வடித்தாள். மறுநாள் சனி ஞாயிறு என்பதால் அவளை கோர்ட்டில் ஒப்படைக்க விட முடியலை. மச்சினரின் மகனை அவர்கள் மேல் உள்ள கோபத்தால் மாடியில் இருந்து பிடித்து தள்ளிவிட்டு பையன் அடிபட்டு ரொம்ப மோசமான நிலையில் மருத்துவமனையில் இருக்கான் என்று கேஸ் ஃபைல் பண்ணினார்கள். அவர்கள் விசாரித்தார்கள். உங்களுக்கும் உங்கள் மச்சான் குடும்பத்துக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்க, ஒரு பிரச்சனையும் இல்லை என்றாள். பிரச்சனை இல்லாமலா, சும்மா உங்கள் காரை எடுத்துக்கிட்டு கடைக்கு போகவான்னு கேட்ட உங்கள் நாத்தனாரை விட்டுட்டு அவள் பக்கத்தில் சும்மா நின்றிருந்த அந்த பையனை ஏன் வேலைக்காரி மகனுக்கு வெளிநாட்டுக்காரு கேக்குதா அப்படின்னு பிடிச்சி தள்ளினீங்க என்று கேட்க, தடுமாறிய வெண்பா, நான் மட்டும் சொல்லலை, என் மாமியாரும் அடிக்கடி அப்படித்தான் சொல்லுவார் என்றாள். ஏன் அப்படி சொல்கிறாங்க? அந்த பொண்ணு முன்னாடி எங்கள் வீட்டில் சமைச்ச அண்ணம்மாவுடைய மக, அதனால் என் மாமியாருக்கு பிடிக்காது. அதனால் சமையல்காரின்னு மூத்த மருமகளை திட்டுவார். அந்த பையனையும் சமையல்காரி மகன்னு தான் சொல்லுவார் என்றாள். அந்த பொண்ணை அப்படி கூப்பிட்டா அவங்க வீட்டுக்காரர் கோபமாகி திட்டமாட்டாரா? அவங்க அம்மாவை நீங்கள் வேற. அவருக்கு அவள் அந்த வீட்டில் கிடக்கிற ஒரு சோஃபா செட்டு மாதிரி ஒரு ஜடப்பொருள் தான். தேவைக்கு கூட அதில் அவர் உட்கார மாட்டார். அந்த அளவு விலக்கி வச்சிருப்பார். அவருக்கு பொண்டாட்டி என்ற அன்போ பாசமோ கிடையாது. அவர் ஒரு நாள் கூட அவ கூட பேசி நாங்கள் யாரும் பார்த்ததே இல்லை. அவளும் சமையல் கட்டை தாண்டி ஹால் பக்கம் வரக்கூட மாட்டாள். வந்தால் அவ்வளவுதான், அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவார் மாமியார். தண்டனை தான் கிடைக்கும் என்றாள். அப்படி என்ன தண்டனை கொடுப்பாங்க? அதுவா, ஒரு நாள் முழுக்க சாப்பாடு போட மாட்டாங்க. துவைச்ச துணியையே திரும்ப துவைக்க சொல்லுவாங்க. வீட்டில் சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற குழம்பு ரசம் அதை தரையில் அப்படியே கொட்டி சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க என்றாள்.